சரி, நாங்க இப்ப அரசியல் நிறுவனங்கள் பத்தி பார்த்துட்டு இருந்தோம். அரசியல் நிறுவனங்கள்ல முறைசார் நிறுவனம், முறைசாரா நிறுவனம் என்று ஒன்று இருக்குது அப்படின்னு பார்த்தோம். முறைசார் நிறுவனம் அப்படின்னு என்னன்னா, அது ஒரு முறையான முறையில ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கும். அது ஒரு சிஸ்டமாக இருக்கும். இப்ப எங்க பாடசாலைகள் எடுங்க, ஏழு மணிக்கு ஏழரைக்கு முதல் பாடசாலைக்கு போகணும்டா ஏழரைக்கு முதல் தான் போகணும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு ஆள் எட்டு மணிக்கு, இன்னொரு நபர் பத்து மணிக்கு அப்படிலாம் போக இயலாது. ஒரு முறைசார் நிறுவனம், அது சிஸ்டமா தான் இயங்கும். பாட வேலைகள் திங்கட்கிழமை இந்த பாடம்டா அந்த பாடங்கள் தான் நடக்கும். செவ்வாய்க்கிழமை இந்த பாடங்கள் இந்த பாடங்கள் தான் நடக்கும். இல்ல எனக்கு வந்து திங்கட்கிழமை மெட்ஸ் பாடம் பிடிக்கல, எனவே மெட்ஸ் போடக்கூடாதுன்னு சொன்னா அது நடக்காது. அங்க வந்து சிஸ்டமா தான் இயங்கும். இப்படி ஒரு முறையாக ஒரு ஒழுங்குமுறையாக இயங்குறதெல்லாம் முறைசார் நிறுவனம். நிறுவனத்துல என்ன ஒழுங்குமுறையாக இயங்குவது முறைசார் நிறுவனம். முறைசாரா நிறுவனம்னு சொன்னா அது ஒரு நிறுவனம் தான், ஆனா ஒரு முறை இல்லாம இயங்கும். நீங்க உங்களோட வீட்டுக்கு வந்து இன்றைக்கு பத்து மணிக்கு போகையிலும், நாளைக்கு ஒன்பது மணிக்கும் போகையிலும், இன்னொரு நாள் எட்டு மணிக்கும் போகையிலும் வீட்டுல யாரும் கேட்க மாட்டாங்க, ஏன் நேத்து வந்து நைட்டுக்கு ஒன்பது மணிக்கு தானே வீட்டுக்கு வந்தீங்க, இன்றைக்கு ஏன் எட்டு மணிக்கு வந்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க. அது ஒரு முறை சாரா நிறுவனம். அதே போல ஆஹ் இப்ப முறைசார் நிறுவனங்களுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க சிறைச்சாலை, நீதிமன்றம், பாராளுமன்றம். முறைசாரா நிறுவனங்களுக்கு உதாரணங்கள் சொல்லுங்க பாப்போம். நான் ஒன்று சொல்லிட்டேன் குடும்பம். நான் ஒன்று சொல்லிட்டேன் குடும்பம்.
நண்பர்.
ம் நண்பர்கள். இன்னும் சொல்லுங்க, நண்பர்கள்.
தலைமைத்துவம்.
ஆஹ் அந்த விஷயங்களை நாங்க பார்க்கிறோம். இப்ப நாங்க நிறுவனங்கள்.
Play ground.
சரி, வர்க்கம். அரசியல் ரீதியா அரசியல் ரீதியா இந்த நிறுவனங்களை பத்தி நாங்க ஏன் படிக்கிறோம்? அரசியல் ரீதியா இப்ப நாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு கேள்வி, ஒரு விஷயம் ஒன்று படிச்சோம். அது வந்து அரசியல் நிறுவனங்கள், அரசு, அரசியல் நடத்தை, அரசியல் கருத்தியல் அப்படின்னு படிச்சோம். நான் நினைக்கிறேன் அரசியல் உபத்துறைகள். அதுல அரசியல் நிறுவனங்கள் ஒரு தலைப்பு படிச்சோம். அதுக்குள்ள அரசு, அரசாங்கம், பாராளுமன்றம், அரசு அரசாங்கம், அதே போல என்ன ஆஹ் பாராளுமன்றம், நீதிமன்றம், அமைச்சரவை, உள்ளூராட்சி மன்றம், இப்படி எல்லாம் நிறுவனங்கள் படிச்சோம். அது உங்களுக்கு விளங்கி இருந்தா இது உங்களுக்கு ஈஸியா விளங்கிரும். அரசு தண்ட விஷயங்களை சில நிறுவனங்களின் ஊடாக செய்து, சில நிறுவனங்களின் ஊடாக செய்து. இப்போ உதாரணமா நான் பேசுறது உங்களுக்கு விளங்குது. நான் இந்த லேப்டாப் ஒன்றும் இல்லை என்கிட்ட, இப்ப நெட் கனெக்ஷனும் இல்லை. என் ரூம்ல இருந்து நான் பேசிட்டு இருந்தா உங்களோட வீட்டுக்கு கேட்குமா? கேட்காது. எனவே ஒரு லேப்டாப் மூலமா, ஜூம்ங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலமா, ஒரு நெட் கவரேஜ் என்ன ஒரு டேட்டா மூலமா நான் இங்க இருந்து உங்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறேன். எனவே இந்த லேப்டாப்பை பயன்படுத்தி நான் உங்கள்கிட்ட பேசுறேன். இதே போல அரசாங்கம் தன் வேலைகளை இந்த நிறுவனத்தை பயன்படுத்தி செய்யுது. எனவே அந்த நிறுவனம் முக்கியம் தானே. இப்ப நான் உங்கள்ட்ட பேசுறதுக்கு இந்த லேப்டாப் ஒரு காரணம், அதுல இந்த லேப்டாப் முக்கியம். எனவே அந்த லேப்டாப்பை பத்தி இது எப்படி இயங்குதுன்னு சொல்லி படிக்கிறாங்க ஐடில. இது ஒரு முக்கியம் இல்லைன்னாலாம் படிக்க மாட்டாங்க. இதே போலதான் அரசியல் நிறுவனங்கள் முக்கியம் அப்படிங்கிறதாலதான் நாங்க என்ன செய்யறோம், அந்த அரசியல் நிறுவனங்களை பத்தி படிக்க போறோம். எனவேதான் முதலாவது நாங்க படிக்க போறது அரசு அரசாங்கம். அரசு அரசாங்கம் இந்த பாடத்தை நாங்க மிக மிக சுருக்கமா தான் படிப்போம். ஏன் அப்படின்னா மூணாவது யூனிட்ல நீங்க தனியா அரசை பத்தி படிப்பீங்க, நாலாவது யூனிட்ல அரசாங்கத்தை பத்தி படிப்பீங்க. அது ரெண்டையும் நீங்க படிச்சுட்டு இந்த யூனிட்ல இருக்கிற அரசு அரசாங்கத்தை வாசிச்சீங்கன்னா நீங்க ஒரு முதலாம் ஆண்டு புக்கை வாசிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, நீங்க உங்களோட தம்பி மாறுற முதலாம் ஆண்டு புத்தகத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, அது எப்படி இருக்கும் உங்களுக்கு. இதை மாதிரி தான் உங்களுக்கு இந்த யூனிட்ல இருக்கிற அரசு அரசாங்கம் இருக்கும். எப்பன்னு சொன்னா நீங்க மூணாவது யூனிட்ல அரசு ஃபுல்லா படிச்சு அரசாங்கத்தை ஃபுல்லா படிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா. எனவே தான் இதுல இருந்து நாங்க ஒரு மெமரி டெக்னிக்கை கண்டுபிடிக்கிறோம். ஒரு நல்லா வினை கொள்ளுங்க, இது ஒரு ஞாபக சக்தி முறை உண்டு. இதை வந்து யாரு சொல்றாங்க அப்படின்னா உம் அவர் அறிஞர் பேர் எனக்கு மறந்துட்டு, அவர் புத்தகத்துல பேர் முக்கத்திமாங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல அவரு சொல்றாரு, ஒரு விஷயத்தை நாங்க படிச்சு பாடமாக்குறதை விட இன்னொரு முறை இருக்குது, அந்த குறிப்பிட்ட விஷயம் சம்பந்தமா அதிகமா வாசிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்ப அரசுங்கிற விஷயத்தை நீங்க எங்களோட ஏலவல்ல இருக்கிறத வாசிக்கிறதை விட அரசு சம்பந்தமா இதுக்கு வெளியால போய் ஃபேஸ்புக்ல கட்டுரைகள், செய்தித்தாள கட்டுரைகள், அதே போல வெளி புத்தகங்கள் இப்படியெல்லாம் நீங்க வாசிச்சிட்டீங்கன்னு சொன்னா இந்த சிலபஸ்ல இருக்கிறது ஒரு சின்ன சிலபஸ் மாதிரி இருக்கும், சின்ன விஷயம் மாதிரி இருக்கும். நீ அஞ்சாம் ஆண்டுல இருந்து முதலாம் ஆண்டு புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது எப்படி சின்ன ஒரு விஷயமா இருக்குதோ, இதை மாதிரி எங்கட ஏ லெவல் சிலபஸை விட அதை தாண்டி நீங்க படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழு எழுதுற காலத்துல இது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். டக்குன்னு மனனமாக்கிட்டு மனநமாகிரும் ஆட்டோமேட்டிக்கா. ஏனென்றா இங்க சம்பந்தமா அதிக புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க ஒரே விஷயம் திரும்ப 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 வரும். எனவே திரும்ப வாசிப்பீங்க, திரும்ப இன்னொரு உதாரணத்தின் மூலம் இன்னொரு புத்தகத்துல வாசிப்பீங்க. இப்படி போக போக இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நின்றும். எனவேதான் என்ன செய்யுங்க, ஆஹ் அரசியல் நிறுவனங்களை நாங்கள் அரசு அரசாங்கத்தை பத்தி அந்த யூனிட்ல பார்த்துட்டு இதை நாங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கிடும். ஆனாலும் நான் அதை பத்தி என்ன அப்படின்றத ஒரு சின்ன விளக்கம் ஒன்று உங்களுக்கு சொல்றேன். அரசு அரசாங்கம்னா என்ன அப்படின்னு சொல்லி. இப்ப எங்கட உடம்புல வந்து உயிர் இருக்குது, எங்களுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிர் எங்களுக்கு இல்லை அப்படின்னா எங்களோட உடம்பு இருக்கும், ஆனா கண் இருக்கும், அந்த கண்ணால பார்க்க இயலாது. காது இருக்கும், காதால கேட்க இயலாது. அந்த உயிர் இருக்கிறதால தான் நாங்க பார்க்கிறோம், பேசுறோம், விளங்கிக் கொள்றோம். எங்களோட உடம்பு எல்லா செயற்பாடுகளையும் செய்யுது, அப்படித்தானே? எனவே எங்களோட உயிர் அதுக்கு தேவையான விஷயங்களை எங்களோட உடம்பினூடாக செஞ்சு கொள்ளுதோ. எங்களோட ஆன்மா, எங்களோட உயிர் அதுக்கு தேவையான விஷயங்களை நேர்ல செய்ய இயலாது. எனவே உடம்பின் மூலமாக செஞ்சு கொள்ளுது. இத எங்களோட ஆன்மா உயிரை பார்க்க இயலுமா? பார்க்க இயலாது. ஆனா எங்களோட உடம்பையும் உடம்போட செயற்பாடுகளையும் எங்களால பார்க்க இயலும். இதே போலதான் அரசும் அரசாங்கமும். இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு லேசா விளங்கும். இப்ப இறைவன் எடுத்துக்கொள்ளுங்க. இறைவன் இறைவன் வந்து என்ன சொல்றான்? அஹ் திருக்குர்ஆன்ல நாங்கள் உங்களை அனுப்பியது, இறைவன் என்ன சொல்றான்? என்ன, இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்றான், இந்த உலகத்திலே இந்த பூமியிலே எனது பிரதிநிதிகளை நான் படைக்கப் போகிறேன். பிரதிநிதி, அரசிட பிரதிநிதி தான் அரசாங்கம், சரியா? இறைவன் சொல்றான், இந்த பிரதிநிதிகளை நான் படைக்கப் போகிறேன் அப்படின்னா இறைவன் இந்த மனிதனை சோதிச்சு பார்க்கிறதுக்கு இந்த உலகத்துல இறைவன் பிரதிநிதியாக என்ன செய்யறான்? மனிதனை படைக்கிறான். இப்ப நாங்க எல்லாரும் மனிதர்கள், நாங்க மனிதர்கள் இந்த உலகத்துக்கு வந்துட்டோம். இறைவனை எங்களால பார்க்க இயலுமா? பார்க்க இயலாது. எங்களால் தொட இயலுமா? தொட இயலாது. எதுவுமே செய்ய இயலாது. ஆனா இறைவன் இருக்கிறான்ங்கிறத எப்படி உணர்ந்து கொள்றோம்? சூரியனை பார்க்கிறோம், அதுல பிரமாண்டம், அதுல சக்தியை பார்க்கிறோம். மனிதன் படைப்பை பார்க்கிறோம். அவனோட கண் எவ்வளவு நுணுக்கமாக படைக்கப்பட்டிருக்கிறது, அவனோட காது, அவனோட மனித அந்த உடம்பு எவ்வளவு நுணுக்கமா படைக்கப்பட்டிருக்குது, அவனோட ரத்தத்தை எடுங்க, அது அது மாதிரி எந்த விஞ்ஞானிகளும் கண்டுபிடிக்க முடியல. என்ன உடம்புக்குள்ளுக்கு இருந்தா அது ஓடிட்டே இருக்குது, வெளியில வந்தா உறைஞ்சிடுது. அதே போல அவனுக்கு ஒரு காயம் வந்தா அது தானாகவே சரியாகுது. அவனோட உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு கெட்ட பதார்த்தமான நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒன்று உருவாகி அது வந்து எதிர்க்குது. அதே போல சில டைம்ல சில நோய்கள் வந்தா தற்கொலை படைன்னு சொல்லி உடம்புக்குள்ளே உருவாகி அது வந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடு இல்லாம அது அழிஞ்சு போகுது.
இப்படி அந்த உடம்பு அவ்வளவு சிஸ்டமா அழகா அமைக்கப்பட்டிருக்குது. எங்களோட முகத்துல இருக்கிற ஐந்து உறுப்புகளோட எங்க உடம்புக்குள்ள இருக்கிற ஐந்து உறுப்பு கனெக்ட் ஆகுது. அந்த ஐந்து உறுப்புகள் ஒரு உறுப்பு பழுதா என்ன எங்கட அந்த முகத்துல இருக்கிற உறுப்புல விளங்குது. அப்ப இப்படி அந்த உடம்பு மிச்சம் சிஸ்டம் ஆயிருக்குது. எங்கட கை எந்த நில அளவுல இருந்தா எங்களால சில விஷயங்களை செய்யணும் அந்த அளவுக்கு சிஸ்டம் ஆயிருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க முடிவு பண்றோம், இதெல்லாம் ஒரு நல்ல சிஸ்டமான ஒரு அறிவுள்ள ஒருத்தன் தான் செஞ்சிருக்கணும் அப்படின்னு நாங்க நம்புறோம். சரியா? இது உலகத்தை நாங்க பார்க்கிறோம், எல்லாத்துக்குமே ஒரே இயல்பு காணப்படுது. ஒரு பூனை எடுத்தீங்கன்னு சொன்னா குட்டி பூனை எடுங்க, அழகா அப்படி விளையாடி ஓடி திரியும். அதே மனிதர்கள்ல சின்ன பிள்ளைகள் எடுங்க, அதே பண்பு இருக்கும். அதே மாதிரி எல்லா வில விலங்குகளுக்கும் ஒரு சின்ன சின்ன வயசுல ஒரு ஒரு குறிப்பிட்ட இயல்பு இருக்கும். இதை வச்சு நாங்க விளங்கி கொள்றோம், இது எல்லாத்தையும் ஒருத்தன் படைச்சிருக்கிறான். அதே போல அந்த மரம் செடி கொடி எல்லாத்தையும் பார்க்கிறோம், இதுல ஒரு இயல்பு விலங்கு. இதனாலதான் ஒரு ஒரு பாலைவனத்துல நின்று ஒரு மனிதன் கேட்டாங்க, நீ வந்து எப்படி இறைவனை அறிஞ்சு கொண்டாய், நீ இறைவனை தொழுதுட்டு இருக்கியே, ஏன் வேலை இல்லாம தொழுகிறாய் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னாரு, இங் இந்த இடத்துல இருக்கிற கால் தடங்கள் இந்த இடத்தால ஒரு மனிதன் நடந்து போயிருக்கிறாருங்கிறத எங்களுக்கு காட்டுது. சரியா? இந்த இடத்துல இருக்கிற ஒட்டகத்துல அந்த விட்டைகள் இந்த இடத்துல ஒட்டகம் சென்றிருக்குது அப்படின்றத எங்களுக்கு காட்டுது. அதே போல இந்த உலகத்துல இருக்கிற சந்திரனும் சூரியனும் இதை படைச்ச ஒருத்தன் இருக்கிறான்ங்கிறத எங்களுக்கு காட்டாதா அப்படின்னு கேட்டாரு. இதே போலதான் நாங்க என்ன செய்யறோம், அரசாங்கம்ங்கிற ஒரு அரசுன்ற என்ன அப்படின்னா, அரசு எங்களால பார்க்க இயலாது. இலங்கை அரசுங்கிறாங்க, சவுதி அரசுங்கிறாங்க, அதெல்லாம் பார்க்க இயலாது. ஆனா நாலு விஷயம் மூலமா அதை எங்களுக்கு வர விளங்கி கொள்ள இயலும். அரசு நொண்டி இருக்குதுன்னு விளங்கி கொள்ள இயலும். என்ன ஐந்து விஷயம்? முதலாவது நிலம், அந்த நிலத்துல வாழ்ற மக்கள், அந்த மக்கள்கிட்ட இருக்கிற இறைமை அதிகாரம், அந்த இறைமை அதிகாரத்தால உருவான அந்த இறைமை அதிகாரத்தால உருவான இறைமை அதிகாரத்தை பயன்படுத்துற அரசாங்கம், இறைமை அதிகாரத்தை பயன்படுத்துற அரசாங்கம். சரியா? இறைமை அதிகாரத்தை பயன்படுத்துற அரசாங்கம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நிலம், மக்கள், இறைமை, அரசாங்கம், சர்வதேச அங்கீகாரம். சர்வதேச அங்கீகாரம். இந்த விஷயங்கள் எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல அரசு ஒன்று இருக்குது என்று நாங்க உணர்ந்து கொள்வோம். அதே மாதிரி அரசாங்கம், அரசாங்கம் என்னன்னா அந்த அரசு வேலைகளை கண்ணுக்கு விளங்காது தானே, அது தன்னை வேலைகளை செய்யறதுக்கு உருவாக்கினோன்னு தான் அரசாங்கம். எங்களோட உயிர் வந்து அரசு, அந்த அரசு தன்னை வேலைகளை செய்யறதுக்கு உருவாக்கினோன்று தான் அரசாங்கம். எங்களோட உயிர் வந்து எங்க உயிர்ற வேலையை செய்யறதுக்கு எதனூடாக செய்யுது? எங்க உடம்பினூடாக செய்யுது. இதே போல அரசு தன்னை வேலைகளை அரசாங்கத்தினூடாக செய்யுது. நீங்க நல்லா இந்த உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உயிரும் உயிரும் உடம்பும். உயிரை கண்ணால பார்க்க இயலாது, தொட இயலாது, சுவாச ஒன்றுமே செய்ய இயலாது. ஆனா உயிர் இல்லையா? எங்களால பார்க்க இயலாது, எனவே உயிர் இல்லை. அப்படியா?
இல்ல, உயிர் இருக்குது எல்லாரும் நம்புவாங்க. என்ன அறிவுள்ள எல்லாருமே உயிர் இருக்குதுன்னு நம்புவாங்க. உயிர் தன்னை காரியங்கள் எதன் மூலமா செய்யுது? உடம்பின் மூலமா செய்யுது. உடம்பின் மூலமா எல்லா விஷயங்களும் செஞ்சு கொண்டு இருக்குது. எனவே இதுதான் அரசும் அரசாங்கம். அரசு தன் வேலைகளை அரசாங்கத்தின் மூலமா செய்யுது. ஆனா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கப்பல், அந்த கப்பலை இயக்- கப்பல் தான் அரசு, கப்பலை இயக்கிற மாலுமி தான் அரசாங்கம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த உதாரணம் எந்த அளவு சரி அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்டா ஆஹ் கப்பல் வந்து கப்பல்ட விருப்பத்தை மாலுமி செய்யறாரு, கப்பல்ட விருப்பத்தை மாலுமி செய்யறாரு, இல்ல மாலுமியில விருப்பத்தை செய்யறாரா? அவர விருப்பத்தின்படி அதை ஓட்டிட்டு போறாரு. ஒரு அளவுக்கு பொருந்தும், ஆனா முழுமையா பொருந்தாது. அரசு அப்படின்னா அந்த ஒரு அரசு தன்னை விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு, அந்த ஒரு அரசுன்னு சொன்னா ஒரு அந்த அரசு தன்னை வேலையை செய்யறதுக்கு தான் அரசாங்கத்தை நியமிச்சிருக்குது. எங்களோட உயிர் அதுல வேலையை செய்யறதுக்கு இந்த உடம்பை பயன்படுத்துற மாதிரி. அரசு வந்து மாறாது, அரசு அப்படியே இருக்கும். இலங்கை அரசுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இலங்கை அரசு தான், ரெண்டாயிரத்தி நூறுலையும் எல்லாம் இலங்கை அரசு தான். ஆனா அரசாங்கம் மாறி மாறி இருக்கும். அனுர அரசாங்கம், சந்திரிகா அரசாங்கம், ஆஹ் கோத்தாபாய அரசாங்கம், அந்த அரசாங்கம் டக்கு டக்கு மாறி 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 இருக்கும். சரியா? இப்ப அரசுண்டா என்ன, அரசாங்கம்டா என்ன விளங்கிட்டா உங்களுக்கு? இது விளங்கினீங்கன்னா மூணாவது யூனிட் நாலாவது யூனிட் கட்டும் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அதான் இவ்வளவு விளங்கப்படுத்தினேன். அரசுண்டா என்ன, அரசாங்கம்டா என்னன்னு விளங்கிட்டா சொல்லுங்க. அரசுண்டா என்ன, அரசாங்கம் என்ன விளங்கிட்டா?
ஓம்.
ஆஹ் ஒரு ஆளுக்கு விளங்கிட்டு இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுங்க விளங்கிட்டான்னு சொல்லி.
ஓம்.
சரி, விளங்கினா நல்லம். ஆஹ் ஆஹ் இல்ல சரி, ஆஹ் முகமது சஜாத். சரி, நான் இன்னும் ஒரு தரம் சொல்றேன். ஒரு தரம் சொன்னா எத்தனை தரம் விளங்கப்படுத்திட்டு போகையிலும் ஆஹ் ஏன் ஒரு தரம் சொன்னா அந்த விளங்கின பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறதால நான் இது இன்னொரு உதாரணத்தின் மூலமா சொல்லி டக்குனு விளங்கப்பட்டு அடுத்த விஷயத்துக்கு போறேன். ஆஹ் இப்ப இந்த உதாரணம் மூலமா விளங்காட்டி நீங்க டக்குனு எனக்கு பர்சனல் மெசேஜ் ஒன்று போடுங்க. நான் அதில் அழகா இன்னும் டீட்டெயிலா எத்தனை ஆயிரம் உதாரணம் சொல்லி நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த ட்ரை பண்றேன். ஆஹ் அரசு அரசாங்கம். சரியா? நாங்க இப்ப இருக்கிறோம் இலங்கை அரசுல. நாங்க இருக்கிறது இலங்கை அரசுல இருக்கிறோம். எங்கிட்ட அரசாங்கம் வந்து இப்ப அனுர அரசாங்கம். இதுக்கு ஒரு ஐ- ஐந்து வருஷத்துக்கு, ஒரு மூணு வருஷத்துக்கு முதல், ரெண்டு வருஷத்துக்கு முதல் எப்பவுமே அப்பயும் இலங்கை அரசுலாம் இருந்தோம். ஆனா அந்த டைம்ல ரணில் அரசாங்கம் இருந்துச்சு. இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு முதல் நாங்க இலங்கை அரசுல தான் இருந்தோம். ஆனா அந்த டைம்ல கோத்தாபய அரசாங்கம் இருந்துச்சு. விளங்குதா உங்களுக்கு? அரசுண்டா வேற, அரசாங்கம்டா வேற. அரசுண்டா என்ன அப்படின்னா, அரசுண்டா என்னண்டா, இலங்கை இருக்குதானே, மெப்ல பார்த்தோம்டா ஒரு ஈ நின்றா விளங்க மாட்டுச்சு. உலக வரைபடத்துல சொல்லுவாங்க ஜோக்ல, இலங்கையை தேடுறாங்களாம். அஹ் என்ன காணவே இல்லையா. அதுக்கு பிறகு டக்குனு மெப்ல இருந்த அந்த ஈயை தள்ளி என்ன தட்டி விட்டாங்களாம். அதுக்கு பிறகு தான் கண்டுபிடிச்சாங்களாம் இலங்கை, அமெரிக்காவை கண்டுபிடிச்ச மாதிரி அப்படி சொல்லுவாங்க. அப்ப இலங்கைங்கிறது ஒரு மாங்காய் வடிவில் இருக்குமே, அது ஒரு அரசு, அது ஒரு அரசு. அந்த அரசுங்கிறது எங்கிட்ட கண்ணுக்கு விளங்காது. இப்ப இலங்கைய மாங்காய் மாதிரி இருக்குது விளங்குது தானே அப்படின்ட்டு இல்லை, அது எங்கிட்ட கண்ணுக்கு விளங்காது. சரியா? இலங்கை அரசு வந்து நான் பேசுறது விளங்குதானல்ல? இலங்கை அரசுங்கிறது அரசுங்கிற ஒரு விஷயத்தை நாங்க கண்ணால பார்க்க இயலாது, அரசுங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க இயலாது. ஆனா எதை பார்க்கலாம் அப்படின்னா, ஐந்து விஷயங்கள் இருந்தா அரசு இருக்குது என்று நாங்க உணர்ந்து கொள்வோம். முதலாவது விஷயம் நிலம். நாங்க மாங்காய் வடிவில் இருக்குது நிலம். ஓ, நிலம் இருக்குது. நிலம் மட்டும் இருந்த அரசா? எங்கட அண்டார்டிகா கண்டம் நிறைய கண்டங்கள் இருக்குது, மக்கள் வாழ இயலாது. அது அரசா? அரசு இல்ல, அது நிலம் இருக்குது. மக்கள் மக்கள் வாழ்றாங்க அந்த இடத்துல. சரி, இலங்கையில வந்து நாங்கெல்லாம் வாழ்றோம், மக்கள்லாம் வாழ்றோம். இப்ப அது அரசா? நிலம் இருக்குது, மக்கள் வாழ்றாங்க, அதுவும் வந்து அரசு இல்லை. அப்படி சில இடங்கள் இருக்குது, சில ஆஹ் பழங்குடி ஆட்கள் இருக்கிறாங்க, நிலம் இருக்குது, மக்கள் இருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. மக்களும் இருந்து இறைமை இருக்கிறது. இறைமைன்னா என்னன்னா, இறைமை அப்படின்னா எனக்கு இருக்கிற அதிகாரம். இப்ப உதாரணமா எங்களோட வகுப்புல ஒரு மொனிட்டர் தெரிவு செய்ய சொல்றாங்க. அந்த மொனிட்டர் தெரிவு செய்யறேன்னு சொன்னா பெரும்பான்மை வாக்கு, பெரும்பான்மை யாருக்கு சப்போர்ட் இருக்குதோ அவர் தான் மொனிட்டரை வருவார். அப்படின்னா அந்த மொனிட்டரை தெரிவு செய்யறோம் நாங்க. அப்ப அந்த நண்பர் வந்து கேட்பாரு, நீ என்னைக்கு போட் போடும், என்ன தெரிவு செய். அப்ப நான் கேட்பேன், நான் உன்னை தெரிவு செய்யறேன்னா நீ என்ன தருவாய் அப்படி கேட்போம். அப்ப அவர் அந்த இருப்பு எங்கட அந்த என்ன எண்ணத்துல, எங்கட முயற்சியில, எங்கட முடிவுல தங்கி இருக்குது. எனவே எங்கள்கிட்ட ஒரு அதிகாரம், இறைமை இருக்குதுன்னு அர்த்தம். எனவே மக்கள்கிட்ட வந்து ஒரு இறைமை ஒன்று இருக்கணும், மக்கள்கிட்ட இறைமை ஒன்று இருக்கணும். அதே போல அரசாங்கம், அரசாங்கம் அப்படின்னா ஒரு அரசாங்கம், அனுர அரசாங்கம், அரசாங்கம்னா அதுக்கு ஒரு டீம் ஒன்று இருப்பாங்க. நாங்கள் தேர்தலில் தெரிவு செய்வோம், எங்களோட வேலையை அவங்க எங்களுக்கு செஞ்சு தருவாங்க அரசாங்கம். அதே போல சர்வதேச அங்கீகாரம், சர்வதேசத்துல ஓ இது ஒரு நாடு தானே எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும். பலஸ்தீனுக்கு அதான் பிரச்சனை போயிட்டு இருக்குது, நிறைய பேர் ஒத்துக்கொள்றாங்க. இப்பதான் அந்த பிரச்சனை நடந்தது பிறகு ஒவ்வொரு நாடு வந்து வந்து இது ஒரு நாடு தான், நாங்க ஒத்துக்கொள்றோம் ஒத்துக்கொள்றோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சில நாடுகள் சர்வதேசத்துல இதை அங்கீகரிக்கிறாங்க இல்ல, பலஸ்தீனம் ஒரு நாடுன்னு அங்கீகரிக்கிறாங்க இல்ல. எல்லாரும் அங்கீகரிச்சுட்டாங்கண்டா அது ஒரு தனி நாடா இருக்கும். இன்னும் நாடுங்கிற அந்தஸ்து பெறல என்னண்டா சர்வதேச அங்கீகாரம் தான் பிரச்சனையா இருக்குது. சரி, இப்ப நான் விளங்கிறீங்கன்னு நினைக்கிறேன். விளங்காட்டி தனிப்பட்ட முறையில் திரும்ப கேளுங்க. இப்ப நாங்க என்ன செய்வோம், அத எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப அரசியல் கட்சிகள் பார்க்கணும். நாங்க நல்லா டைம் பெய்யுதுங்கிறதால அதை இன்னொரு டைமுக்கு பார்ப்போம். நான் நினைச்சேன் அரசியல் கட்சியை விளங்கப்படுத்தி அதுல பொருள் விளங்கம் விளங்கப்படுத்தி அது ஒழுங்கமைஞ்சிக்கிற விதம் அதெல்லாம் விளங்கப்படுத்தி முடிப்போம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இயலாம போயிட்டு. அப்ப இந்த கிளாஸ்ல நாங்க என்ன பார்த்திருக்கோம்னா, முதலாவது நான் உங்களுக்கு ஆரம்பத்துல உங்களை அல்ஃபாங்கிற நிலைமை கொண்டு போறதுக்கு சில விஷயங்கள் செஞ்சேன். அது ஒரே நாள்ல செஞ்சு போதாது. இன்றைக்கு செஞ்சா இன்றைக்கு படிப்பீங்க, நாளைக்கு படிக்க மாட்டீங்க. அப்ப அந்த அல்ஃபாங்கிற நிலைமைக்கு நான் கொண்டு போறதுக்கு ஒவ்வொரு கிளாஸ்லையும் ட்ரை பண்ணுவேன்னா, அந்த நிலைமைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எதை படிச்சாலும் லாங் டேர்ம் மெமரிக்கு போயிடும் அல்ஃபா. ரெண்டாவது விஷயம் நான் பார்த்தோம், பாடத்துக்குள்ள வந்தோம். அதுல ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து என்ன செஞ்சோம், அல்ஃபாற விஷயத்த பார்த்தோம். ரெண்டாவது ஒரு விஷயம் பின்னுக்கு தான் பார்த்தேன், நான் இப்போதே நான் சொல்லிக் கொள்றேன், ரெக்கார்டிங் பார்த்தவங்களுக்கு ஹெல்ப் ஆகியும். இன்னொரு படிக்கிற டெக்னிக் ஒன்றா சொல்லி தந்தேன். ஒரு விஷயத்தை உங்களுக்கு பாடமாக்கணும்டா அதை பத்தி விரிவா படிங்க, அதை பத்தி தேடி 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 வெளியில நோட்ஸ் தாண்டி படிங்க, ஏதோ உங்களுக்கு ஒரு முதலாம் ஆண்டு விஷயம் மாதிரி வந்துடும். இது என்ன ரெண்டாவது. அடுத்தது நாங்க பார்த்தோம் அர என்ன அரசியல் நிறுவனங்கள் என்னன்னு பார்த்தோம். அதுல முறைசார் நிறுவனம் என்னன்னு பார்த்தோம், முறைசாரா நிறுவனம் என்னன்னு பார்த்தோம். அதுல வந்து அரசு முதலாவது நிறுவனம் அரசு, அரசு ரெண்டாவது நிறுவனம் அரசாங்கம். அதுல அரசு அரசாங்கம்னா என்னன்னு சொல்லி நார்மலா பார்த்திருக்கிறோம். இதை நாங்க மூணாவது நாலா யூனிட்டை படிச்சோம்னா அதுக்கு பிறகு இதை படிச்சா விளங்கிடும். இப்ப நீங்க உங்களோட நோட்ஸை வாசிங்க, உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். விளங்காட்டி என்கிட்ட விளங்காத பகுதியை கேளுங்க. கேட்டுட்டு உடனே என்ன செய்யுங்க, பாஸ் பேப்பர் எடுங்க. எடுத்து நாங்க இப்ப படிச்சதுக்குள்ள கேள்விகள் வந்திருக்கான்னு பாருங்க. அப்படி வந்திருந்தா அந்த கேள்வியை மார்க் பண்ணி அந்த கேள்விக்கு விடையை இன்றைக்கே பாடமாக்க பாருங்க. இப்ப இது இன்றைக்கு படிச்சதை அப்படியே விட்டுட்டு போயிடாங்க. இதை இதுல விடையை இன்றைக்கு நீங்க பாஸ் பேப்பர்ல தேடி அதில் விடையை எடுத்து அந்த விடையை விளங்கி இன்றைக்கே அதை மனநமாக்க பாருங்க. இதுக்கு பிறகு உங்களுக்கு ரிவிஷன் தான் இருக்கணும், சரியா? எனவே இதுக்கு பிறகும் இதை விட்டீங்க என்ன மாதிரி இன்னொரு நாள் இதுக்கு செலவழிக்க வேண்டி வரும். எனவே இதோட நான் கிளாஸை முடிச்சு கொள்வோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இந்த டைமுக்கு எழும்பிட்டு வந்த எல்லாருக்கும் ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.